Hi friends, welcome to our channel. இப்போ காலையில் மணி 7 ஆக போகுது. கரெக்டாக வந்து காரில் உட்காந்துட்டேன். இன்னொரு 5 நிமிஷத்தில் அவங்க வந்துடுவாங்க. நம்ம அது வரைக்கும் காரை கொஞ்சம் ஓட விட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். எவ்வளோ 10 நிமிஷம் ஓட விட்டாலும் கார் வந்து டெம்பரேச்சர் ஏறவே மாட்டேங்குது. போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஜெர்க் ஆகுது ரன்னிங்கில். அது கரெக்டாக அது அந்த கியர் வந்து கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது போல இருக்குது. நம்ம நல்லா ஓட விட்டு தான் எடுத்துகிட்டு போகிறேன். இருந்தாலும் கார் வந்து இந்த மாதிரி அட்வான்ஸ் கார்லாம் வந்து கொஞ்சம் ஹீட் இருந்தால் தான் நல்லா பிக்கப் நல்லா கிடைக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் நேரத்தோடி வந்து கொஞ்சம் ஓட விட்றேன். அது ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ. அதுக்கப்புறம் இப்போ குளிர் எவ்வளோ இருக்குது? இப்போ வந்து 14 டிகிரி ஆகிப்போச்சு. நாளுக்கு நாள் அந்த டிகிரி வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படியே 19, 18, 17 அப்படியே இப்போ 14க்கு வந்துட்டு இப்போ டிகிரி குறைய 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 அப்படியே குளிர் நமக்கு அப் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் கூடிக்கிட்டே இருக்கும். இன்னும் எவ்வளோக்குள்ள இது வந்து காரில் உள்ள டெம்பரேச்சர் தான் நான் இப்போ சொல்கிறேன். அதாவது நேச்சுரல் டெம்பரேச்சர் கொஞ்சம் லைட்டாக எப்படியும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஒரு 2 டிகிரி முன்ன பின்ன இருக்கும். கார் வந்து எக்ஸாக்டாக கரெக்டாக காமிக்காது. கொஞ்சம் நம்ம கூகுளில் பார்த்தோம்னா அதில் வந்து ஒரு 2 பாயிண்ட்டு முன்ன பின்ன இருக்கும், வாய்ப்பு இருக்குது. இதில் கொஞ்சம் கம்மியாக காமிக்கும். சில நேரம் கூகுளில் பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதையும் நம்புறதுக்கு வழி இல்லை, அக்யூரேட்டாக காமிக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டியூட்டியை முடிச்சுட்டு அப்படியே நேராக ஹாஸ்பிட்டல் போகணும். நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும். ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. முதுகில் எல்லாம் ஒரே அரிப்பு, அதாவது சொரைச்சல் வருது. இந்த ஊர் சைடில் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு கல் இல்லை மரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே உரசிக்கிட்டே நிற்கும். அது மாதிரி இந்த முக்கு, இந்த சோறு, இந்த கார்னர் இருக்குது பாருங்க, அதில் போய் நம்ம முதுகு வச்சுட்டு இப்படி தேய்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா முதுகில் பூரா அரிப்பாக இருக்குது. குளிச்சு நல்லா போட்டு தேய் தேய்னு தேய்ச்சாலும் மறுபடியும் அது அந்த முதுகில் ஒரு மாதிரி அது அரிப்பாக இருக்குது, அதாவது சுரைச்சல் இருக்குது. அப்போ அது என்னன்னு நானும் பார்க்க ஒரு வாரமாட்டு போகவே மாட்டேங்குது. திடீர்னு அந்த சுரைச்சல் ஆரம்பிச்சுதுன்னா அந்த முக்கில் போயிட்டு இப்படி நானும் போட்டு தேய் தேயின்னு தேய்க்க சரியாக மாட்டேங்குது. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். ஹாஸ்பிட்டல் வந்து ஃப்ரீ தான், 1 தினார் தான். 1 தினாரில் பார்த்துட்டு வந்துடலாம். சரி வாங்க போகலாம். பொண்ணு வந்துட்டு இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன். வந்து அதுக்கப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி முதுகில் ஒரே கடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சோத்தில் போய் உரச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நேரடியாகவே நடித்தே காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, நீ என்ன வேலை பார்க்குற, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயிலாம் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் டிரைவராக இருக்கேன் அப்படின்னோடனே, ஒருவேளை நீ அதிக நேரம் சீட்டில் சாஞ்சி இருக்கிறதுனால அது கூட இருக்கலாம் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இது நான் இப்போ இல்லை, நான் ரொம்ப நாளாக அங்கே இருக்கேனே குவைத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் வந்து ரூமில் ஹீட்டர் இருக்குது, அதுக்கப்புறம் இப்போ வெந்நீரில் தான் குளிக்கேன், அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று என்னது குளிர், இந்த 3 காரணம் இருக்குது. இதில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க இருக்கலாம் மேபி அப்படின்னு சொல்லி, காரை எங்கே விட்டேன் அதுவே மறந்து போச்சு. இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, நான் வந்து ஆயின்மெண்ட்டும் டேப்லெட்டும் தாரேன், அதை சாப்பிடு, டேப்லெட்டை சாப்பிடு, ஆயின்மெண்ட்டை போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்னங்கிறது டீட்டெயில் தெரியும். அதாவது ஒரு தினார் கொடுத்தேன், இங்கே உள்ள தினார் ஒரு தினார் கொடுத்தேன். இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கேஷ் கிடையாது, நம்ம வந்து கிரெடிட் கார்டு தான் கொடுக்கணும். அதிலிருந்து அவங்க ஒரு தினார் கட் பண்ணுவாங்க. ஒரு தினாருக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டாக்டரை பார்க்குறதுக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாக்டர் வந்து அவங்க ஒரு ஸ்லிப் மாதிரி கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை கொண்டுட்டு போய் நம்ம டேப்லெட்டு, அப்புறம் ஃபார்மசி இருக்கும் அங்கே உள்ள, அதில் போய் டேப்லெட்டு, அதுக்கப்புறம் வந்து மெடிசின் அதுக்கு நம்ம வாங்கிக்கிட வேண்டியதான். அப்படி தான் அங்கே உள்ள சிஸ்டம். ஒரு தினாரில் நமக்கு வேலை முடிஞ்சுது. அது வந்து நம்ம இப்போ கடைக்கு போகிறதுக்காண்டி நம்ம ஓனர் அம்மா கொடுத்துருக்காங்களா அந்த ஏடிஎம் கார்டு, அதிலிருந்து தான் ஒரு தினார் கட் பண்ணியாச்சு. அதனால் நம்ம கை காசு ஒன்றும் போகாது. ஒரு தினார் கொடுத்துட்டு வேலையை முடிச்சாச்சு. இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி சரியாகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா பனி முடிகிறதாட்டியும் அப்படி தான் போகணும். இல்லைன்னா பாடி லோஷன் ஏதாவது வாங்கணும். வாங்கி கொஞ்சம் அதை அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அதை அப்ளை பண்ணிட்டோம்னா அது ஓரளவுக்கு சரியாகும்னு நினைக்கேன். அதையும் வாங்கணும் கண்டிப்பாட்டு. சரி பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. சரி இப்போ வந்து இன்றைக்கி டியூட்டி வந்து அவங்களுக்கு 10:45க்கு முடியுதுன்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டில் நான் நேற்று சுரைக்காய் சாம்பார் வச்சுருந்தேன். அதை போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு எதுவும் வேலை இருந்தால் பார்க்கலாம். மத்தியானம் சாப்பாடு சோறு ஆக்கிற வேண்டிதான். இன்றைக்கி சாம்பார் நேற்றே வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம டியூட்டிக்கு போயிட்டு அவங்கள எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நம்ம ஒரு சேட்டு நமக்கு வேறு என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கலாம். இந்த டேப்லெட் கொடுத்தாங்க, இது நைட் நைட்டு ஒன்று ஒன்று போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எக்ஸ்பைரி டேட் வந்து 2027 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் க்ரீம் கொடுத்தாங்க. இந்த க்ரீம் வந்து 2 வேளை போடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ரீமும், அதுக்கப்புறம் இன்னொரு க்ரீம் கொடுத்தாங்க. இன்னொரு க்ரீமும் இந்த க்ரீமும். இது என்னது, அல்ஃபா கோட் 15 கிராம் இருக்குது. இதுவுமே வந்து 2 வேளை போடுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எங்கே உள்ளது? இதிலே பாருங்கள், இந்த கவர்மெண்ட் MOH Kuwait அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஏன்னா இது 2025 எக்ஸ்பயர் ஆகுது. இது வந்து மேட் இன் UAE. இந்த இருக்கு பாருங்க, UAE Ras Al Khaimah UAE. சரியா? இது எங்கன்னு பார்ப்போமா? எல்லாம் வெளிநாட்டில் இருந்து தான் வரும்.
இது பாருங்க, MOHன்னு போட்டிருக்கு. ஆனால் இது எந்த நாடு என்ன ஏதுன்னு தெரியலை. BIHன்னு போட்டிருக்கு. எந்த நாடுன்னு தெரியல. இது சுற்றி சுற்றி பார்க்க இதில் எந்த கண்ட்ரி மென்ஷன் பண்ணலை இதில். ஓகே, இப்போ நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். Okay, bye bye. நம்ம வந்து சுரைக்காய் சாம்பார் வச்சுருக்கோம்ல, அதுக்கு நம்ம ரொட்டி வாங்கிட்டு போயிடுவோம். புரோட்டா வேண்டாம், ரொட்டி வாங்கிட்டு போயிடலாம். ரொட்டி கடை இங்கே தான் இருக்குது. நம்ம இங்கேயே வேலையை முடிச்சிட்டோம்னா நேராக ரூமில் போய் சாப்பிட்றலாம். புரோட்டா வந்து எப்பமாவது ஒருக்க சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு. எப்போதும் சாப்பிட்டா வந்து அது வேறு மாதிரி ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்குது. அது சில கடையில் வந்து நல்லாவே இருக்க மாட்டேங்குது. அதுக்கு வந்து இந்த ஈரானி ரொட்டி ரொம்ப பெஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. அதாவது ஜீரண சக்தியும் ஆயிடுது, நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஓப்பனில் இருக்கா என்னன்னு தெரியலையே. ஆஹா, ஓப்பனாக தான் இருக்குது. சரி, போய் பார்ப்போம் என்னன்ட்டு. இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. ஓகே, சிம் சிம் வந்தாச்சு. நல்லா சாப்பிட்டா இது வந்து 2-3 கூட சாப்பிடலாம். ரொம்ப லோ வெயிட்டாக தான் இருக்குது. நான் ஒன்று தான் வாங்கியிருக்கேன், போதும், பார்த்துக்கலாம். இடையில வயிறு பசிச்சா வேறு ஏதாவது சாப்பிட்டுக்கிடுவோம். சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். நேற்று ராத்திரி நம்ம ஃபோட்டோ கடையில் போய் ஃபோட்டோ பிரிண்ட் எடுக்க போனோம் பாருங்க. அங்கே வந்து துருக்கிக்கு போகிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது இப்போ இன்னைக்கு வந்து அங்கே தான் துருக்கி எம்பசிக்கு தான் வந்திருக்காங்க. எம்பசியில் இப்போ நான் வந்து 2 பேரை இறக்கி விட்ருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே பையன் இருப்பான், நான் சொல்லும்போது அவனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தடவை பையனையும் சேர்த்து கூப்பிட்டு போகிறாங்க, என்னன்னு தெரியல. பையனை இவ்வளோ நாளும் விட்டுட்டு இந்த கூட்டத்தில் சேர்க்க மாட்டாங்க பையனை. அதாவது லேடிஸுங்கிறது வந்து அது ஒரு தனி குரூப்பாக தான் இருக்கும், பையங்கிறது அது தனி குரூப்பு. அவங்க அவருடைய ஃப்ரெண்டு அந்த மாதிரி தான் போவாரே தவிர லேடிஸ் கூட வந்து ஒன்றா சுற்றுறது கிடையாதுங்க. எல்லாம் லேடிஸ் தனி, ஜென்ட்ஸ் தனி, அப்படி தான். அவங்க வந்து அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அப்படி தான். ஆனால் அந்த தடவை வந்து பையனை கூப்பிட்டு போகிறாங்க. என்ன அவர் எதுவும் படிக்க அடிக்க போகிறாரா இல்லை வேறு எதுவும் சுற்றி பார்க்க போகிறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ நீ வீட்டுக்கு போப்பா, போயிட்டு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் போயிட்டு அங்கே இருப்போம். அதுக்கப்புறம் அவர் ரெடியாக இருந்தால் அவரையும் எம்பசியில் கூட்டி கொண்டு விடணும். இங்கே எம்பசி உள்ளே நுழையும் போதே வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. அதனால் உள்ளே போயிட்டு உள்ளே எல்லா எம்பசியும் இருக்குது, இந்தியா எம்பசி எல்லாமே இருக்குது. அங்கே வந்து இந்த எம்பசியெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது வந்து சட்டப்படி குற்றம் அப்படிங்கிற மாதிரி அங்கே போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம உள்ளே போயிட்டு வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறது தப்பாக போயிடும். அதனால் இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். போயிட்டு அவர் வாராரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வந்தால் அவரையும் கொண்டு இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி அவரை கூப்பிட்டு போயிடலாம். என்னென்னா சில நேரம் வந்து இவங்க வந்து ப்ரூஃப்காண்டி ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது வைக்கிறதுக்காண்டி விசா அப்ளை பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது வைக்கிறதா இருந்தால் பையன் வர வேண்டியது இருக்கும். அதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க. சரி, நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம் என்னன்ட்டு. நான் சாப்பிட்டேன். அவங்க வந்து ஏற்கனவே சொன்னாங்க 1:10க்கு எனக்கு 1:15க்கு கார் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் இன்னைக்கு அந்த நேற்று வச்ச சுரைக்காய் குழம்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீரை கொஞ்சம் போல் வச்சு கீரையும் சுரைக்காய் குழம்பையும் வச்சு அடித்து விட்டாச்சு. சாப்பிட்டுட்டேன். ஏன்னா வந்து இப்போ சாப்பிடலாம்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஏற்கனவே அவங்க தகவல் கொடுத்தது நல்லதாக போச்சு, 1:15க்கு கார் வேணும்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நம்ம திடுதுப்புன்னு கிளம்பணுன்னு வைங்களேன், அப்புறம் வந்து இப்போ மணி 2 ஆகி போச்சு. இப்போ அவரை கூட்டிகிட்டு வந்து விட்டு ரெண்டாவது கூப்பிட்டு போனோம் அப்படின்னா அப்போ இன்னும் ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால் இப்போ சாப்பிட்டது நமக்கு நல்லதாக போச்சு. இப்போ மத்தியானம் நம்ம ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரம் தான். அதனால் இப்போ அவரை போய் எடுத்துகிட்டு வரலாம், போவோம். அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம துருக்கி போயிட்டாங்கன்னா நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அநேகமாக வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்ணை மட்டும் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படி தான் நினைக்கேன். ஏன்னா வீட்டுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. நான் இருக்கேன், ஆனால் வந்து நான் வந்து வீட்டுக்கு மேலே தான், மொட்டை மாடியில் தான் நான் இருக்கேன். அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. ஏற்கனவே சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பணிப்பெண்ணெல்லாம் கூட்டிகிட்டு போனாலும் வீட்டில் பையன் இருப்பார், அவர் பார்த்துக்கிடுவார். இப்போ வந்து இந்த தடவை பணிப்பெண் பார்த்துக்கிடுவாங்கன்னு நினைக்கேன். அநேகமாக அவங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வீட்டு சாமான் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மிஞ்சி போனால் ஒரு 3 நாள் இல்லைன்னா ஒரு வாரம் அப்படி அந்த 2 கணக்கில் போவாங்க. அந்த 3 நாளாக இருக்கும், இல்லைன்னா 1 நாள் 5 நாள் ஒரு வாரம் அந்த கணக்கு, அவ்வளோதான். அது தாண்டி போகாது. அப்போ நம்ம பார்க்கலாம். சரி, நமக்கு விளாக் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். வெளியில் போய் ஹோட்டலில் வந்து நிறைய பேர் எங்கே வாங்க, மஹபுல்லா வாங்க, பர்வானியாவுக்கு வாங்க, அதுக்கப்புறம் ஃபாஹிலுக்கு வாங்க, சால்மியாவுக்கு வாங்கன்ட்டு நிறைய அழைப்பு, ஏகப்பட்ட அழைப்பு. சரி பார்ப்போம். நம்ம வந்து டைம் கிடச்சிதுன்னா ஒவ்வொரு ஹோட்டல்லையா போய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுடலாம். ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம். லாங் வீடியோ போட்டால் சரி வராது, ஷார்ட்ஸில் நம்ம போட்டு விட்டுடலாம். பார்ப்போம், நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குதா என்னன்ட்டு பார்க்கலாம்.
நான் வீட்டுக்கு வந்து பார்த்தேன், கார் இல்லை, அவர் பையன் கார் இல்லை, அவர் எடுத்துகிட்டு போயிட்டார் போல இருக்குது நான் வர்றதுக்கு முன்னாடி. அதனால் நமக்கு இனிமேல் வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பையன், அம்மா, பொண்ணு எல்லாருமே ஒரே காரில் வந்துடுவாங்க. அவர் கார் வந்து ப்ராடோ லேண்ட் குரூசர் பெரிய கார் தான். அதனால் நான் போகிறதுக்கு இனிமேல் அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம வந்து இப்போ ஒரு தூக்கத்தை போட்டுற வேண்டிதான். நம்ம வந்து ரெஸ்ட் எடுப்போம். அப்படி அவங்க கூப்பிட்டா நம்ம போவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஈவினிங் எந்திரிச்சு அடுத்தால என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கலாம். Okay friend, bye bye.